வணக்கம், நான் ஆயுர்வேத Dr.LavanyaArun. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு உடல் சோர்வு, உடம்பு வலி, சரியாக தூக்கமின்மை, செரிமான கோளாறுகள், கால் வலி, ஆஃப் மசிலில் பெயின், அந்த மாதிரி நிறைய பிரச்சனையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதிலிருந்து ரிலீஃப் ஆகுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ரெண்டு கால் பாதங்கள் கால்கள்லையும் ஆயில் மசாஜ், எந்த ஆயில் வச்சுன்னா தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் வச்சு லேசாக வார்ம் பண்ணிவிட்டு ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு தூங்கினோம்னா இந்த ப்ராப்ளம்லாம் அவாய்ட் பண்ணிக்க முடியும். ஆயில் மசாஜ் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். பாதங்களை விரல்களை பிடிச்சு விடணும், பாதங்களில் ரவுண்டாக மசாஜ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தோம்னா காலையில் எழுந்திருக்கிறப்போ புத்துணர்ச்சியாக எழுந்திருக்கலாம். மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும். நம்ம பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு வந்திருப்போம், மசில்ஸ் எல்லாம் டைட்டாக இருந்திருக்கும், கால் மசில்ஸ் மெயினாக. ஸோ நம்மளோட காஃப் மசில் தான் நம்மளோட இரண்டாவது ஹார்ட்டுன்னு சொல்லுவோம். கீழே இருந்து புவியீர்ப்பு விசைக்கு ஆப்போசிட்டில் நமக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அது மேல் நோக்கி அனுப்பணும். ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சுருக்கும். இந்த மாதிரி அதுக்கு பாதத்தில் மசாஜ் பண்ணி விட்டோம்னா அது நரிஷ் ஆகும், மசில் ரிலாக்ஸ் ஆகும், அந்த காஃப் மசிலில் வர்ற பெயின் குறையும். சில பேர்த்துக்கு நைட்டு தூங்குறப்ப கெண்டைக்கால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அந்த ப்ராப்ளம்லாம் இது மூலமாக அவாய்ட் பண்ணிக்கலாம். காலையில் புத்துணர்ச்சியாக எழுந்திருக்க முடியும். செரிமானம், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருந்துச்சுன்னா செரிமானம் வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.